தமிழக மக்களை பொறுத்தவரை பாலியல் வன்புணர்வு சம்பவம் என்றால் தற்போதைக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அநீதியே நினைவில் இருக்கலாம். ஆனால் இதுபோன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனையோ துயரங்கள் அரங்கேறித்தான் வருகின்றன. அதிலும் கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி தற்போது வரை நாற்பது நாட்களுக்குள் இருபத்தைந்து பாலியல் குற்றச்சம்பவங்கள் நிகழ்ந்ததாக சமீபத்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. டிசம்பர் நான்காம் தேதியன்று சென்னை புழல் பகுதியில் மாநகர பேருந்தில் பயணம் செய்த இருபத்தைந்து வயது இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் குருமூர்த்தி என்பவர் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் ஆறாம் தேதியன்று சென்னை கீழ்ப்பாக்கத்தில் மன வளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் எட்டு பேரை கைது செய்தனர் எழும்பூர் மகளிர் போலீசார். அதே நாளில் சென்னை ஏழு கிணறு பகுதியில் அழகு நிலையத்தில் உள்ள கல்லூரி மாணவி தாக்கப்பட்ட சம்பவத்தில் பரத்ராஜ் மற்றும் முகமது அப்பாஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். டிசம்பர் ஒன்பதாம் தேதி தெலுங்கானாவை சேர்ந்த வெங்கா ரகுநாத் ரெட்டி என்பவர் சமூக வலைதளங்களில் குழந்தைகளின் ஆபாச வீடியோக்களை பதிவிட்டதால் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் பத்தாம் தேதி சென்னை அரும்பாக்கம் பகுதியில் பத்தொன்பது வயது மாணவிக்கு காதல் தொல்லை கொடுத்து கொலை மிரட்டல் விடுத்த லிங்கேஸ்வரன் என்பவர் கைதானார். டிசம்பர் பதினொன்றாம் தேதி சென்னை துரைப்பாக்கத்தில் பொது இடத்தில் வைத்து இளம்பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக திருநங்கை அஜித் என்கிற அனாமிகா கைதானார். டிசம்பர் பனிரெண்டாம் தேதி சென்னை ஓட்டேரி பகுதியில் பெண் ஒருவர் சரமாரியாக தாக்கப்பட்ட விவகாரத்தில் பிரபல ரவுடி சரண்குமார் என்பவர் கைதானார். டிசம்பர் பதினான்கில் சென்னை வளசரவாக்கம் பகுதியில் உடன் படித்த பெண்ணுக்கு காதல் தொல்லை கொடுத்து இதற்கு மறுத்ததால் கல்லால் தாக்கியதாக ஸ்ரீராம் என்பவர் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் பதினைந்தாம் தேதியன்று ராஜமங்கலம் பகுதியில் உணவு டெலிவரி செய்யும் பெண் ஊழியரை ஆபாசமாக திட்டிய இளைஞர்கள் மனு கிருஷ்ணா மற்றும் விஷ்ணு ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். டிசம்பர் பதினாறாம் தேதியன்று துரைப்பாக்கத்தில் பெண்ணிடம் ஆபாசமாக நடந்து கொண்டதாக சரக்கு வாகன ஓட்டுநர் தமிழரசன் என்பவர் கைதானார். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அமைந்தக்கரை பகுதியைச் சேர்ந்த ஹரிபாபு என்பவர் தன்னுடன் அந்தரங்கமாக இருந்த வீடியோக்களை வெளியிடுவதாக கூறி காதலியை மிரட்டியதற்காக கைது செய்யப்பட்டார். டிசம்பர் இருபதாம் தேதி ராயபுரத்தில் வரதட்சணை கொடுமையில் ஈடுபட்டு மனைவி, மைத்துனர், மாமனாரை தாக்கிய தமிம் அன்சாரி என்பவரை போலீசார் கைது செய்தனர். அதே நாளில் அண்ணா நகரில் இளம்பெண்ணுக்கு ஓட்டுநர் பயிற்சி அளித்த பயிற்சியாளர் பாலியல் தொல்லை அளித்ததற்காக சித்திரை செல்வம் என்பவர் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கேரளாவை சேர்ந்த ஸ்ரீஹரி என்பவர் குழந்தைகளின் ஆபாச வீடியோக்களை வெளியிட்டதற்காக சென்னை மேற்கு மண்டல சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி புரசைவாக்கத்தில் பெண்மணியை சரமாரியாக தாக்கி ஆபாசமாக பேசியது தொடர்பாக தினேஷ் மற்றும் சுபாஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அதே நாளில் மேற்கு மாம்பலத்தை சேர்ந்த பூர்ணநாதன் என்பவர் பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்றதால் போலீசில் சிக்கினார்.
டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மயிலாப்பூரில் பேய் விரட்டுவதாக கூறி இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்த கிறிஸ்துவ பாதிரியார் கெனிட்ராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டார். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்கையூரில் மனநலம் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய ரவுடி தீபன் என்பவரை போலீசார் தட்டி தூக்கினர். அதே நாளில் சமூக வலைதளங்களில் குழந்தைகளின் ஆபாச வீடியோக்களை பரப்பியதற்காக நவீன் சங்கர் என்பவரை போலீசார் கைது செய்தனர். ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பணியாற்றிய இளம்பெண்ணை காதலித்து ஏமாற்றியதாக அஜித்குமார் என்பவர் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று கைதானார். அதே நாளில் வில்லிவாக்கம் பகுதியை சேர்ந்த இளம்பெண்ணை ஆபாசமாக திட்டி கொலை மிரட்டல் விடுத்தது தொடர்பாக மதன்ராஜ் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து நடப்பாண்டு ஜனவரி இரண்டாம் தேதியன்று யானை கவுனியை சேர்ந்த பெண்ணை காதலிக்குமாறு வற்புறுத்தி பெட்ரோல் ஊற்றி மிரட்டியது தொடர்பாக அர்ஜுன் மற்றும் ஜேம்ஸ் ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். ஜனவரி நான்காம் தேதி வேளச்சேரியில் வீட்டு வேலை செய்த இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்த எழுபத்தி எட்டு வயது முதியவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதேபோல ஜனவரி ஆறாம் தேதி சென்னை மதுரவாயல் பகுதியில் இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்தவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இவ்வாறு டிசம்பர் மாதத்தில் தொடங்கி ஜனவரி முதல் வாரம் வரையிலும் அநேக சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. இத்தனைக்கும் இந்த சம்பவம் அனைத்துமே சென்னை பெருநகரத்தில் மட்டுமே. இது தவிர தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூலை முடுக்குகளிலும் ஒரு நாளைக்கு நூற்றுக்கும் மேற்பட்டவை நடப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. பெண்களுக்கு எதிராக நடக்கும் இந்த துயர சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்பதே ஒவ்வொருவரின் குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. காவல்துறை தன் கடமையை செய்யும் என வழக்கம் போலவே கூறி வந்தாலும் தொடர்ந்து இது போல நிகழ்கிறது என்றால் சட்டத்தின் மீதான அச்சம் அற்றுப்போய் விட்டதா, நீதிக்கு பஞ்சமுண்டாகி விட்டதா என்றே கேட்க தோன்றுகிறது. malaimurasu செய்திகளுக்காக செய்தியாளர் ராகவேந்தர்.